Sister Jemila, Jemima.
Sister Jemima.
இந்த சிஸ்டர் ஜெமிமா, இந்த கேள்வி பதில் வந்து எல்லாருக்குமானது. எல்லாருமே பங்கு பெறணும். உற்சாகமாக பங்கு பெறுங்க.
அவங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு கொஸ்டின் ஒருத்தங்க எடுக்கப்படும் போது அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லணும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஃபர்ஸ்ட் வந்து கிட்ஸுக்கு, குட்டி பிள்ளைங்க யாராவது ஒருத்தங்க வந்து இதை எடுக்கலாம்.
குட்டி பிள்ளைங்க எல்லாமே ரெடியாக இருக்கீங்களா? பாய்ஸும் குட்டி பசங்க.
ஓகே, சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன கொஸ்டின் தான். ஓகே, உனக்கு பிடிச்ச யாருக்காவது போய் ஆமேன்னு சொல்லிட்டு வந்துரு. உனக்கு பிடிச்ச இங்கேயே கூட சொல்லு. ஆ, சொல்லு.
ஆமென்.
ஓகே, உங்களுக்கு gift உண்டு. நெக்ஸ்ட் பாய்ஸ்ல இருந்து யாராவது ஒரு குட்டி பையன். இந்த வந்துட்டான் வந்துட்டான். இதெல்லாம் ஓடியா. எடு. அல்லேலூயான்னு சொல்லணும்னா.
அல்லேலூயா.
ஓகே, கிஃப்ட் வாங்கிக்கோ. அடுத்தது யூத், யாராவது ஒரு யூத். டைம் கம்மியாக இருக்குது, ஸ்பீடாக வாங்க. பசங்களும் வரலாம். யாராவது யூத். ஆ, எடு. ஓகே, ஈஸி தான். புதிய ஏற்பாட்டில் ஃபர்ஸ்ட் அதிகாரம், அந்த புத்தகம் என்ன?
ஆதி மத்தேயு.
நெக்ஸ்ட் லேடிஸ் யாருனாலும் வரலாம்.
Thank you pastor. Thank you.
யாருனாலும் வரலாம். ஈஸி தான் எல்லாம். ஓகே, இவங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. எத்தனை நன்மைகள்னு தொடங்கும் பாட்டை 2 லைன் படிக்கணும்.
எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா.
Thank you.
ஜென்ஸ் சைடு யாராவது ஒருத்தங்க. டேவிட் அண்ணாவுக்கு தான் பயங்கர கைத்தட்டல் இருக்கு.
புதிய ஏற்பாட்டில் கடைசி புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம்.
அடுத்தது பெரியவங்க யாராவது, தாய்மார்கள். யூத் வரவே இல்லை.
கொஸ்டின்ஸ்லாம் சிம்பிளாக தான் இருக்குது, அதனால யாரும் பயப்பட வேண்டாம். தைரியமாக வாங்க பார்க்கலாம். பெரியவங்க யாராவது வரலாம்.
உற்சாகமா வாங்க.
ஜென்ஸும் வரலாம்.
பெரியவங்க
வாங்க வாங்க வாங்க.
வாங்க அண்ணா, நீங்க பெரியவங்க தான்.
ஓ, பெரியவங்கன்னு சொல்றதுனால சரி, யூத்துன்னு வச்சுக்கலாம். வாங்க.
இயேசுவின் அப்பா அம்மா பேர் என்ன? யோசேப்பு, மரியாள்.
சொல்லி வேற கொடுக்காங்க டேவிட் அண்ணன்.
ரத்னமாலா சிஸ்டர் ரெடியாக இருக்கிறாங்க.
Thank you. இன்னும் மூணே மூணே கொஸ்டின் தான். ஜென்ஸ் ஆண்கள் பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வரலாம். பெரியவங்க.
மனப்பாடமாக ஒரு வசனம் வாசிக்கவும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
Thank you. ஒரு வசனம்னா அப்படி ஒரு அதிகாரம்னு சொல்லிடுவாங்க கரெக்டாக. அடுத்து ஆண்கள் சைடு.
இதனைத் தொடர்ந்து குழு பாடல் எல்லோரும் ஆயத்தமாக இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமேன் என்பதன் அர்த்தம் என்ன? அப்படியே ஆகட்டும் என்பது அர்த்தம்.
ஓகே, இன்னும் ரெண்டு பெரியவங்க கையில் கொடுக்க போகிறேன்.
கை தூக்குங்க பெரியவங்க, அவங்க உங்ககிட்ட வந்து கொடுப்பாங்க. அடுத்து ஆண்கள் சைட்லயும் கொடுங்க.
யாராவது ஒருத்தங்க
கை தூக்குங்க அவங்க.
பைபிளில் முதல் புத்தகம் என்னன்னு கேட்டிருக்கு. ஆதியாகமம் சொல்லிட்டாங்க ஸ்டெல்லா பாட்டி. இன்னும் ஒன்றே ஒன்று ஜென்ஸ் சைடு.
கை தூக்குங்க பெரியவங்க ஒருத்தவங்க, உற்சாகமா கை தூக்குங்க. ஈஸியாக தானே இருக்கு கொஸ்டின்.
ரொம்ப ஈஸி தான் எல்லா கொஸ்டினுமே. நம்ம அண்ணன் எடுக்கிறாங்களாம்.
துரை பிரதர்.
சாலமோன் தகப்பனார் பெயர் என்ன?
தாவீது. சாலமோனோட அப்பா பேரு தாவீது.
நன்றி. உற்சாகமாக கலந்து கொண்டவங்களுக்கு நன்றி. நன்றி சிஸ்டர்.
சிஸ்டர் ரொம்ப அழகாக நடத்துனாங்க. வயதானவங்க முன்னாடி வர முடியலன்னு யூத்தாக அவங்க உள்ளே போய் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. Thank you.